ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். யாத்திராகமம் பதினான்கு எட்டில் தேவன் நம்மளை நேசிக்கிறார். அதனால்தான் எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தினார். நாம் உலகத்துக்குள் இருக்கிறோம், உலகன் பொல்லாங்கனுக்குள் இருக்கிறது. அவனுடைய இருதயத்தை தேவன் கடினப்படுத்துகிறார். காரணம், நாம் அவரை தொடர்ந்து பிடித்து கொள்ள வேண்டும், அவருடைய மகத்துவம் இன்னதென்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதாவது எகிப்தின் பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தினார் என்று பார்க்கிறோம். அவன் இஸ்ரவேல் புத்திரரை பின்தொடர்ந்தான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் தொடர்ந்து கொண்டு இருக்கும்போது அவன் பின்தொடர்ந்து கொண்டே ஆண்டவருக்குள் நாம் நடக்க முடியாதபடிக்கு அவன் தடைகளை பண்ணுவான். ஆனால் ஆண்டவர் அவனிடத்திலிருந்து நம்மளை விடுவித்து அவரை பலத்த கையுடன் பலத்த கையுடன் புறப்பட்டு போகும்படி நமக்கு அவர் கட்டளை இடுகிறார். காரணம், அவர் கையில நாம் இருக்கும் பொழுது நான் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்கிறார். அதனால தான் கைகளில் அவர் நமக்காக காயங்களை ஏற்படுத்தி கொண்டார். அதனால பலத்த கையுடன் புறப்பட்டு போனார் என்று நாம் வாசிக்கிறோம். நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பின்தொடர்ந்து நடக்கும் பொழுது இது உலகத்திலிருந்து நம்மளை பாதுகாக்க, எல்லா காரியத்திலிருந்து நம்மளை பாதுகாக்க அவர் போதுமானவராக இருக்கிறபடினால அவர் பலத்த கையில நாம் அடங்கி இருப்போம். அவர் பலத்த கைக்குள் நாம் அடங்கி இருக்கும்போது நம்மளை அவர் ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஆமென்.